அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணொலியில் காண விரும்புவது டிசம்பர் மாதத்தில் திருமண யோகம் உள்ள ராசிகள் யார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி டிசம்பரில் உருவாகும் யோகங்களால் முக்கியமாக புதிய ஆண்டில் பல ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெரிய அளவிற்கு உயரத்திற்கும் கொண்டு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த ராசிக்காரர்கள் என தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். மாதத்தில் பல கிரகங்களின் இயக்கம் மாறும். இதனுடன் கிரகங்கள் நிலை மாற்றத்தால் பல வகையான ராஜ யோகங்கள் உருவாகின்றன. முக்கியமாக டிசம்பர் ஆன டிசம்பர் விருச்சக ராசிக்குள் நுழைகிறார்கள். சுக்கிரன் என்றாலேயே, அதாவது சுக்கிரன் ஏற்கனவே இருக்கும் இடம் ஜோதிட சாஸ்திரப்படி விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் இணைய உள்ள சுப வீட்டில் நிகழும்போது லட்சுமி நாராயண யோகம் உண்டாகும். இதனுடன் சுக்கிர கேந்திர திரிகோண ராஜ யோகத்தை செய்கிறார். வியாழனுக்குரிய சுக்கிரனும் சப்த அதாவது சமசப்த திருஷ்டி தொடர்பு உள்ளது. இதனால் சம்சப்த ராஜயோகம் உண்டாகும். இதனுடன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் மீது சுபயோகம் உள்ளது. அப்படி என்றால் வியாழன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கையால் காம யோகம் ஏற்படுகிறது. இதனால் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு திருமண பந்தம் ஏற்படும். காம யோகம் அதாவது சுக்கிரன் மீனத்தில் ராகு பகவானோடு இணைந்து இருந்தால் அனைத்து ஆசைகளும் பூர்த்தி செய்யும் என்றும் நம்பப்படுகிறது. இதனுடன் சுக்கிரன் மாளவிய ராஜயோகத்தை உருவாக்குகிறார். இதனுடன் தன ராஜயோகம் உருவாகுகிறது. இதனுடன் தன சக்தி யோகமும் மகாதன ராஜயோகமும் வியாழன் மேச ராசியில் சஞ்சரித்தால் உருவாகும். முக்கியமாக வளரும். இந்த தற்செயல் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு நடக்கும் என்பது நம்பப்படுகிறது. டிசம்பர் மாத இறுதியில் இந்த சுப யோகம் அமைவதனால் சில ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான செல்வ வளத்தையும் திருமண யோகத்தையும் அள்ளித் தருகின்றன. குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் ஏழு ராஜயோகங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரும் என்பதை உயர்த்துகிறது. முதலாவதாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முக்கியமாக இந்த புத்தாண்டு மகிழ்ச்சியை தர இருக்கிறது. இந்த ராசிக்காரர்களுக்கு வராமல் இருந்த வருமானம் ஆதாரங்கள் மற்றும் மீண்டும் கிடைக்கும். கடன் நிவாரணத்துடன் நிதி நிலையும் வலுவடையும். இத்துடன் சேமிப்பிலும் வெற்றி பெறுவீர்கள். சனி மற்றும் ராகு இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான செல்வாக்கை கொடுப்பார்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணிகள் மீண்டும் தொடங்கும். வேலை விஷயமாக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக நீங்குகிறது. சனி பகவான் நம்மை வீட்டில் இருந்தால் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். இத்துடன் தாயாரின் உடல்நிலையை சீராக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் குறித்த நல்ல செய்திகள் வருகின்றன. சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இதனுடன் சுக்கிரன் மகரம் ராசிக்காரர்களுக்கு செல்வத்தை அள்ளி தருவார். செல்வம் இருந்தால் என்ன, அனைத்தும் நமக்கு காரிய சக்தி அடையும். ஆபயம் ஆகமையால் உங்களுக்கு திருமண யோகம் அமோகமாக உண்டு. அடுத்ததாக கன்னிராசி நண்பர்கள், அதிர்ஷ்டம் மற்றும் பணத்தின் அடிப்படையில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு மிக சிறப்பான பலனை தர உள்ளது. பலமான ராஜயோகம் அமைவதனால் புதிய வேலை வாய்ப்புகளும் வெளிநாட்டில் பணிபுரியும் கனவும் கண்டிப்பாக நிறைவேறும். இத்துடன் சனிதேவன் உங்கள் ஆறாம் வீட்டில் ஒரு பிற்போக்கு ராஜயோகத்தை உருவாக்க செயல்படுகிறார். இது உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே தரும். சனி வரும் காலத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டும் தரப்போகிறார். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு நல்ல விதமான அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். உங்கள் பிள்ளைகளிலிருந்து சில நல்ல செய்திகள் பெறுவீர்கள். மாணவர்கள் தங்கள் கடின உழைப்பால் வெற்றி பெறலாம். நோய்களிலிருந்து நிர்வாணம் கிடைக்கும். முக்கியமாக கன்னி ராசியில் புதன் நல்ல நிலையில் இருப்பதனால் பலவித நோய்களிலிருந்து நிவாரணம் பெற்று ஆரோக்கியத்துடன் செயல்படுவீர்கள். இத்துடன் குருவின் அருளால் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற்று கொண்டே இருப்பீர்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதுபோல பணிகளும் முடிவடையும். நாள்பட்ட பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பாக விடுபடுவீர்கள். அடுத்ததாக விருச்சக ராசி நண்பர்கள். விருச்சக ராசியினர் இந்த டிசம்பர் மாதம் முதல் புத்தாண்டு வரை மிக சிறப்பான பலன் பெறுவீர்கள். இந்த ராசியில் புதனும் சுக்கிரனும் இணைந்துள்ளனர். வருட இறுதியில் நிகழும் இந்த இணைவினால் பல வகையான ராஜயோகங்கள் உங்களுக்கு ஏற்படுகின்றன. இதனுடன் செவ்வாய் ஒரு சுவாரஸ்யமான ராஜயோகத்தையும் உருவாக்குகிறார். திருமண வீட்டில் இந்த ராஜயோகம் அமைவது நல்ல பலனை தரும். இதனுடன் சனி, ராகு, வியாழன் மற்றும் செவ்வாய் ஆகிய புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமான வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். ஆகையால் திருமண வாய்ப்பு அமோகமாக இருக்கிறது. இதன் மூலம் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணிகள் முடிவடையும். செவ்வாய், சுக்கிரன் ஆகியோரால் உருவாகும் தனசக்தி யோகம் புதன் கிரகன் மற்றும் சுக்கிரன் ஆகிய சேர்க்கமையால் உருவாகும் லட்சுமி நாராயண யோகம் செல்வத்துடன் மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருகிறது. இந்த ராசியில் பல வகையான ராஜயோகங்கள் உருவாகின்றன. மருத்துவம், விளையாட்டு, பாதுகாப்பு போன்ற துறைகளுடன் தொடர்புடையவர்கள் பல நன்மைகளை பெறலாம். குடும்பத்துடன் நல்ல நேரத்தை செலவிடுகிறது. குறிப்பாக இந்த ராசியினர் மாபெரும் சக்தி உடையவர்களாக இருப்பார்கள். நாங்கள் கூறும் இந்த ராசியினருக்கு முக்கியமாக அனைத்து திருமண வாய்ப்பும் அமோகமாக இருக்கின்றன. குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு மாபெரும் மகிழ்ச்சியை தருகிறது. இந்த ராசிக்காரர்களுக்கு வராமல் இருந்த வருமானம் ஆதாரங்கள் மீண்டும் கிடைத்து மாபெரும் வளர்ச்சி அடையப் போகிறார்கள். நிதி அதிகமாக இவர்களுக்கு வந்து சேரும். முக்கியமாக சேமிப்பிலும் வெற்றி, எதை தொட்டாலும் வெற்றி. கண்டிப்பாக இந்த இடத்தில் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் கண்டிப்பாக முழு மனதுடன் செயல்பட வேண்டும். முக்கியமாக அந்த விஷயத்தை தவிர்த்து விடுவது இன்றும் நல்லது. கன்னி ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு அமோகமான வெற்றி வாய்ப்புகள் அதிகப்படியாக இருப்பமையால் நீங்கள் எதை தொட்டாலும் துலங்கும் என்கிறது என்று போய் திருமணம் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலும் தலையை உள்ளே விட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். நான் பார்த்து கொள்கிறேன் என சொல்லி எதிலும் உள்ளே சென்று மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதே மாபெரும் சிறப்பு. இந்த டிசம்பர் மாதத்தில் பல கிரகங்களின் இயக்கம் மாறும். இதனுடன் கிரகங்களின் நிலை மாற்றத்தால் பல வகையான ராஜயோகங்கள் உருவாகின்றன. இந்த ராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசியில் நுழைகிறார் சுக்கிரன். ஏற்கனவே இருக்கும் இடம் ஜோதிட சாஸ்திரப்படி விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் இணைய உள்ள சுப வீட்டில் நிகழும் போது லட்சுமி நாராயண யோகம் உண்டமையால் இந்த ராசிக்காரர்களுக்கு அமோக லட்சுமி கடாட்சம் உண்டாகும். இதனுடன் சுக்கிரன் கேந்திர திரிகோண ராஜயோகத்தையும் செய்கிறார். வியாழனுக்கும் சுக்கிரனுக்கும் சம சக்த திருஷ்டி தொடர்பு உள்ளது. இதனால் சம்சப்த ராஜயோகம் உண்டாகும். இதனுடன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் மீது சுபயோகம் உள்ளது. அப்படியானால் வியாழன் சுக்கிரன் அநீத வளர்ச்சி பெறுகிறார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.